அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனலுடைய நோக்கம் என்னன்னா, உங்களுக்குள் ஒரு ஆன்மீக தெளிவும் ஆழ்ந்த உள் அமைதியும் உங்களுடைய ஆன்மீகத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சியும் பெற வேண்டும் என்பதாகும். அதனால் இங்கே இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் லெவல் அட்வைஸிலிருந்து உங்களுடைய உள்ளுணர்வை வெளிப்படைய செய்யும் முயற்சியாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தும். இன்னைக்கு ஒரு நேயர் ரிச்சர்ட் அப்படிங்கிறவர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காரு. நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல சார், உன் விதியை மாற்ற முடியாது, அதில் எந்த விதமான மாறுதலும் செய்ய முடியாது, விதி என்பது மாறுதலுக்கு உட்பட்டதல்ல. அப்போது உண்மையிலேயே விதியை நாம் மாற்ற முடியுமா இல்லை மாற்ற முடியாதா? நாம் வந்து ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு விதிக்குள் நாம் ஸ்ட்ரக்காகி நின்றுட்டு இருக்கிறோமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது எப்படி இந்த விதி நிர்ணயம் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தான் தலைப்பு. நீங்கள் வந்து எங்கேயுமே மாட்டிட்டு இல்லை, சிக்கிட்டும் இல்லை. உண்மையில் விதி நிர்ணயத்தை மாற்ற முடியாதுதான். ஆனால் இதற்கு மேற்பட்ட இன்னொரு உண்மை இருக்கிறது, மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதாகும். விதியை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சமுதாயத்தில், அதுவும் குறிப்பாக இந்தியாவில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா, விதியை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க? அது மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் ஒரு ஆழ்மன நம்பிக்கை புதைஞ்சிருக்கு. அந்த நம்பிக்கை என்ன சொல்லுதுன்னா, எது எழுதப்பட்டதோ அது மட்டும்தான் நடக்கும், அதை நம்மால் மாற்ற முடியாதுன்னு. இந்த நம்பிக்கை என்னன்னா, உங்களோட விதி நிர்ணயம் என்பது உன் அறிவை அறிவையும் கட்டுப்படுத்திடும், உன்னோட முயற்சியும் கட்டுப்படுத்திடும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஞானத்தையும் உங்களோட உள்ளுணர்வை சொன்னாலும் அதையும் கட்டுப்படுத்தும். எல்லாமே விதிக்குட்பட்டதான்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த நம்பிக்கை அபாயகரமானது. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு விக்டிம் மென்டாலிட்டி கிரியேட் ஆகிடும். நான் என்ன பண்ணாலும் நான் எது வருதோ அதைத்தான் நான் அக்செப்ட் பண்ணி ஆகணும், என்னால் அவுட்கம்மை மாற்ற முடியாதுன்னு. அந்த ஸ்பேஸில் இருக்கும்போது நீங்கள் கனவு காலங்கள், அப்துல் கலாம் சொல்கிறாங்களா, கனவெல்லாம் காண முடியாது, எங்கத்த கனவு காண்றது, ஏற்கனவே இருக்கிறது தான் நடக்க போகுது அப்படின்னு கொண்டு ஒரு கோர வச்சிரும். அப்போ அவங்க வந்து முயற்சி பண்ணவே மாட்டாங்க. எது கிடைக்குதோ நமக்கு அது போதுண்டா சாமி, நிம்மதியாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தே செட்டில். அது ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கை. அதை இங்கே ஆன்மீகத்தில் ஒரு பணிவுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. உண்மை என்பது வந்துங்க ஃபார் மோர் எம்பவரிங்கான ஒரு விஷயம், உங்களை பலப்படுத்துவது. உண்மை என்பது உங்களை பலப்படுத்தும் தன்மையுடையது. இந்த டெஸ்டினிங்கிறது வந்து விதி நிர்ணயங்கிறது மாற்ற தேவையில்லை. ஏன்னா அது ஒரு ஒற்றை பாதை அல்ல, ஃபீல்ட் ஆஃப் பேரலல் ரியாலிட்டிஸ், நிறைய உப விதிகள், நிறைய குட்டி குட்டி விதிகள் அடங்கியது தான் உங்களுடைய ஒரு பெரிய விதி. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சிட்டிங்க, ஒரு அட்டன் பண்ணுறீங்க, மூணு அட்டன் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, மூணுலேயும் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வருது, கம்பெனி ஏ பி சின்னு. இப்போ சொல்லுங்கள், எதில் போய் ஜாயின் பண்ணுங்கிறது விதி? ஏவா பியா சியா? உண்மை என்னென்னா எல்லாமே உங்கள் விதிக்கு உட்பட்டது தான். ஒவ்வொன்றும் ஒரு உபவிதி. அப்போது எதை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களோ அதற்குரிய ரியாலிட்டியில் நீங்கள் போவீங்க, அதற்குரிய மக்களை, அனுபவத்தை, சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பீங்க.
ஒவ்வொரு பா ஒவ்வொரு உபவிதியும் அதனுடைய பாதை என்பது தனித்துவமானது. அது எல்லாமே ஒரு விதிக்குட்பட்டது தான். அப்போது நீங்கள் ஸ்ட்ரக்காகி நிற்கல, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சாய்ஸஸ் இருக்குது. அப்போது டெஸ்டினிங்கிறது உங்களை லாக் பண்ணி வச்சிடல. அது வந்து ஒரு குட்டி இடம் கிடையாது, ஒரு குடிசை கிடையாது, அது ஒரு சிட்டி. அதில் நிறைய வீதிகள் இருக்குது, தெருக்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது. அதில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உரிமையும் உங்களுக்கு அது கொடுத்துருக்கு. அப்போது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கணுங்கிறது உங்களோட விதியாக இருந்ததுன்னா அந்த விதி நிர்ணயத்தை நீங்கள் எந்த பாதையில் வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். எந்த காம்ப கம்பெனி வேணால் ஜாயின் பண்ணலாம், எந்த டீம் வேணால் ஜாயின் பண்ணலாம், உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். தீம் ஃபிக்ஸ்டு தான், உங்களோட விதி நிர்ணயம் என்பது ஃபிக்ஸ் தான். ஆனால் அதை அடையும் பாதை என்பது ஏகப்பட்டது இருக்குது. இப்போது நான் சொல்கிறத நல்ல கவனமாக பண்ணி புரிஞ்சுக்க. இப்போ நான் சொல்கிறத, உங்களோட நம்பிக்கைகள் தான் உங்கள் நிஜத்தை உருவாக்குகின்றது. பூர்ணமாக எதை நம்புறீங்க, உங்களை பற்றியோ வாழ்க்கையை பற்றியோ விதியை பற்றியோ, இது என்னன்னா உங்களுக்குள் எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை தோற்றுவித்து உங்கள் அகச்சூழலை இதான் உருவாக்கும். இந்த அகச்சூழல்ங்கிறது வெளியில் காணும் மனிதர்களாக, சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக, அனுபவங்களாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அப்போ பூமிங்கிறது ஒரு பிரதிபலிக்கும் கண்ணாடி. உங்களுக்குள்ள எதை பிரதானமாக நம்புறீங்களோ அதை திரும்ப பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் விதியை பற்றி பயந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதை பற்றிய லிமிட்டிங் பிலீஃப்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எதை ஈர்ப்பீங்க? உங்களோட நிஜத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சக்தி இழந்த மக்களை தான். விதி எனக்கு ஒரு இதாகலையே, ஏழரை சனி வந்துருச்சே, ஆ ஊங்கிற மாதிரியான மக்களை தான் ஈர்ப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு விக்டிம்ஹுட் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், நான் பரிதாபத்துக்குரியவன். இந்த உங்களுடைய பயத்தை தான் உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பிரதிபலிக்கும். ஆனால் உங்களுடைய நம்பிக்கைகளை நீங்கள் மாற்றிட்டீங்க, நீங்கள் கான்ஷியஸ் சூசர், நீங்கள் வந்து ஒரு அடிமை கிடையாது. நீங்களுக்குள்ள நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அலைவரிசையை மாற்றுவதன் மூலமாக உங்களுடைய பாசிபிலிட்டிஸை மாற்றிக்கலாம்னு சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு empowered, joyful, creative and fulfilling லைஃப்பை நோக்கி நீங்கள் போவீங்க. இப்போ கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உட்காந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஜாலியாக ஒரு காஃபி சாப்பிட்லாம், ஒரு வாக்கிங் போயிட்டு ஒரு பாட்டு கேட்கலாம். அதனால் உங்களோட உடம்பு தெம்பாகும், மனம் புச்சு புத்துணர்ச்சி அடையுது, உங்களுடைய அகச்சூழலே மாறுது. அப்படிங்கும்போது இப்போ அந்த ஷிஃப்ட்டை உங்களால் மேக் பண்ணிக்க முடியும்னா அடுத்த கணத்தில் உங்களால் அதை பண்ண முடியாதா? இந்த கணத்தில் பார்த்து மாற்றும் போது அதுக்கு அடுத்த கணத்தில் மாற்ற முடியாதா? நீங்கள் எப்போவுமே எங்கேயும் சிக்கிக்கல, இது ஒன்றும் புதைக்குழி கிடையாது. புரியுதுங்களா? நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனம் தவறாக புரிஞ்சிட்ருக்கு விதியை பற்றி. அது உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிட்ட ஆன்மீகம் அந்த அந்த ஒரு லட்சணத்தில் இருக்குது. சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். அதனால் ஃபியர் பேஸ்ட் பிலீஃப்ஸ், பயம் சார்ந்த நம்பிக்கையிலிருந்து விடுவித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து எது எழுதுனதோ அதுபடி தான் நடக்குங்கிறதுல உங்களோட பவரை நீங்கள் கொடுக்காதீங்க. எது எழுதப்பட்டதோ அது நடக்கும்ன்றதுக்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் கான்ஷியஸாக சூஸ் பண்ணக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வாங்க.
உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். வாழ்க்கை மலர்ந்தே தீருங்கிற நான் இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நான் சொல்கிறதுல ஆழ்ந்த உண்மை இருக்கா? அதெல்லாம் என்ன சொன்னாலும் விதி தான் ஜெயிக்கும்னு போக போகிறீங்களான்னு ரெண்டு பாதை இருக்குது. எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும்னு உங்களது. எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை உங்களுடைய நிஜம் பிரதிபலிக்கும். அதற்குண்டான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். சிம்பிள். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.